பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அசுரர் குலத்தைச் சேர்ந்த தானாவதி என்ற பெண் தனக்கு ஒரு ஆண் வாரிசு வேண்டும் என்று பிரம்மனை நோக்கி கடும் தவம் புரிந்தாள். அவளின் தவத்தைக் கண்ட பிரம்மனும் மகிழ்ந்து அவள் முன் தோன்றி கேட்ட வரத்தை கொடுத்தார். வரத்தின் பயனாக தானாவதிக்கு பிறந்தவன்தான் தானாசுரன். ஆனால் அவன் மனிதனாகப் பிறக்கவில்லை. அவன் ஒரு எருமையின் தலையுடன் பிறந்ததால் மகிஷாசுரன் என அழைக்கப்பட்டான். மகிஷாசுரன் வேதங்களையும் அனைத்து கலைகளையும் கற்றுத் தேர்ந்தான். அவனது பலத்தால் மூன்று உலகங்களையும் அடக்க நினைத்து சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்தான். அவனது தவத்தைக் கண்டு வியந்து போன சிவபெருமான் அவன் முன் தோன்றி மகிஷாசுரன் கேட்ட வரங்களை கொடுத்தார். அவனோ சாகா வரம் கேட்டான். அதை அவனுக்கு கொடுக்க முடியாது என்று சிவபெருமான் சொல்ல, மகிஷாசுரன் சாகா வரம் பெறுவதற்காக ஊர்வன பரப்பன உள்ளிட்ட எந்த இனத்தாலும் தனக்கு மரணம் வரக்கூடாது என்றும், ஓராணாலும் பெண்ணாலும் மரணம் வரக்கூடாது, அப்படி வந்தாலும் பெண் வயிற்றில் பிறக்காத பெண்ணால் மட்டுமே தனக்கு மரணம் நேர வேண்டும் என்றும் வரம் கேட்டான். சிவபெருமானும் அப்படியே ஆகட்டும் என்று வரம் கொடுத்தார். வரங்களைப் பெற்ற மகிஷாசுரன் தனக்கு மரணம் நேர வாய்ப்பே இல்லை என்று கர்வத்துடன் தான் ஆண்டு வந்த மகேந்திர கிரிபர்வதம் தற்போதைய மைசூர் பகுதியில் தான் எண்ணியபடி ஆட்சி புரிந்தான். ஆனால் அந்த வரத்தில் ஒரு ஆபத்து இருப்பதை அறியாமல் அந்த வரம் தந்த ஆபத்தை அவன் உணராததால் தனக்கு மரணம் நேர வாய்ப்பே இல்லை என்று எண்ணி கர்வம் கொண்டான். மானிடர்களை கொடுமைப்படுத்திய மகிஷாசுரன் அவன் வாங்கிய சக்தியால் தேவர்களையும் கொடுமைப்படுத்த ஆரம்பித்தான். மகிஷாசுரனின் கோரக் கொடுமைகளால் தேவர்கள் கதறி சிவனிடம் தங்கள் துயரங்களை முறையிட்டனர். இந்த வீடியோவில எட்டு காளிகளின் வரலாறு பார்க்க போறோம். காளி தேவியை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ ஒரு லைக் போட்டுவிட்டு அவர்கள் கமெண்ட்ஸ்ல உங்களுக்கு பிடித்த அம்மனின் பெயரை குறிப்பிடுங்கள். மறக்காமல் இந்த மாதிரி கதைகள் வாரம் வாரம் பார்க்க PuranaKathaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதனிடையே கைலாயத்தில் பார்வதி, விநாயகர், முருகன் இருந்தபோது சிவபெருமான் தியானத்தில் இருந்தார். அப்போது விநாயகப் பெருமான் தன் தாயிடம் கேட்டார், அம்மா, அப்பா ஏன் கண்களை திறந்து தியானம் செய்கிறார்? தியானம் என்றால் கண்களை மூடிக்கொள்ள வேண்டும் தானே என்று கேட்டார். பார்வதி தேவி ஒரு கணம் யோசித்து, மகனே, தந்தையின் கண் ஒளியால் தான் இந்த உலகம் இயங்குகிறது. அவர் கண்களை மூடினால் உலகம் இருளில் மூழ்கிவிடும் என்றார்.
அப்படியென்றால் அப்பா ஒரு முறை கண்களை மூடி காட்டட்டும், பார்ப்போம் என்று முருகன் குதூகலத்துடன் கேட்டான். பார்வதி தேவி விளையாட்டாக தியானத்தில் இருந்த சிவனின் கண்களை தனது கரங்களால் மூடினார். மறுகணமே ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் ஒரு மர்மமான பயங்கரமான இருளில் மூழ்கியது. உயிரினங்கள் அலறின, நட்சத்திரங்கள் ஒளி இழந்தன. பூமி தனது அச்சை விட்டு விலகுவது போல ஒரு பயங்கரமான சத்தம் கேட்டது. சிவன் தனது கண்களை திறந்தவுடன் அந்த இருள் விலகி மீண்டும் ஒளி வந்தது. சிவனின் கோபம் அண்டத்தையே நடுங்க வைத்தது. என்ன விளையாட்டு இது என்று கர்ஜித்தார். பார்வதி தேவி பயத்துடன், சுவாமி, பிள்ளைகள் கேட்டதற்காக விளையாட்டாகச் செய்தேன், என்னை மன்னித்து அருள வேண்டும் என்றார். இந்த சிறிய தவறுக்கு நீ வருந்தியாக வேண்டும். நீ ஒரு சாதாரண மனித பெண்ணாக பிறக்க வேண்டும். அதுவும் ஒரு நாகக்கன்னியின் வயிற்றில் நீ பிறப்பாய் என்று சாபம் கொடுத்தார் சிவன். பார்வதி தேவி, இந்த சிறிய தவறுக்கு சாதாரண மனித பிறப்பா? அதுவும் ஒரு நாகத்தின் கருவில் இருந்தா? என் தவறுக்கு இவ்வளவு பெரிய தண்டனையா என்றார். அப்போது சிவன் தனது கோபத்தை அடக்க முடியாமல் மூன்றாவது கண்ணை திறந்தார். அதிலிருந்து வெளிவந்த பயங்கரமான தீப்பிழம்புகள் பார்வதி தேவியை எட்டு சிறிய பிண்டங்களாக மாற்றின. சிவன் அந்த எட்டு பிண்டங்களையும் தன் கையில் எடுத்துக்கொண்டு கைலாயத்திலிருந்து மறைந்தார். அதே சமயத்தில் பல ஆண்டுகளாக குழந்தை வரம் வேண்டி பாதாள உலகத்தில் நாகக்கன்னி சிவனை நோக்கி கடும் தவம் புரிந்தாள். அவளது தவத்தின் முடிவில் சிவன் அவளுக்கு முன் தோன்றி தன் கையில் இருந்த எட்டு பிண்டங்களையும் அவளிடம் கொடுத்து, இவற்றை நீ உண்டால் உனக்கு குழந்தை வரம் கிடைக்கும் என்று கூறி மறைந்தார். நாகக்கன்னி அந்த எட்டு பிண்டங்களையும் விழுங்கினாள். அவளது வயிற்றில் அவை எட்டு கருமுட்டைகளாக மாறின. அவளது உடல் அந்த முட்டைகளின் பாரத்தால் சிதைந்து துடிக்க ஆரம்பித்தது. அவளது உள்ளம் அந்த முட்டைகளிலிருந்து வெளிவரப்போகும் குழந்தைகளைப் பற்றிய எண்ணங்களால் நடுங்கியது. நாகக்கன்னி அந்த எட்டு முட்டைகளையும் அடைகாத்து வந்தாள். நாற்பத்தி ஒன்று ஒரு செவ்வாய்க்கிழமை ஆடி மாதம் பூரம் நட்சத்திரத்தன்று ராகு காலத்தில் அந்த எட்டு முட்டைகளும் வெடித்தன. பயங்கரமான கோடி சூரியன் ஒளியுடன் அந்த முட்டைகளிலிருந்து எட்டு பெண் குழந்தைகளும் பிறந்தன. நாகக்கன்னியின் வயிற்றில் பிறந்த அந்த எட்டு பெண் குழந்தைகளும் ஒருவரையொருவர் மிஞ்சும் வகையில் பார்ப்பதற்கு கோடி கண்கள் பத்தாது, அந்த அளவுக்கு அழகாக இருந்தனர். அவர்களின் பிறப்பிற்குப் பிறகு அவர்களது தாயான நாகக்கன்னி அவர்களது உண்மையான அடையாளத்தை உணர்ந்து அந்த எட்டு குழந்தைகளுக்கும் பெயர் வைத்தாள். முதலாவதாகப் பிறந்தவள் முத்து போன்ற கண்களையும் பவள முத்து போல் சிரிப்பையும் கொண்டிருந்ததால் அவளுக்கு முத்தாரம்மன் என்றும் பெயரிட்டாள். இவளை முத்துமாரி என்றும் அழைப்பார்கள். இரண்டாவதாக பிறந்தவள் பயங்கரமாக இருந்ததால் பத்திரகாளி என்று பெயர் வைத்தாள்.
பின்னர் வீரமாக இருந்ததால் வீரமனோகரி, வீரம்மன், எல்லைக்காளி, எல்லையம்மன் என்றும் அழைக்கின்றனர். மூன்றாவதாக மூன்று முகங்களுடன் இருந்ததால் அவளுக்கு முப்பிடாதி என்றும் பெயரிட்டாள். இவளை முத்தாலம்மன், பிடாரி அம்மன், எல்லை பிடாரி என்றும் அழைக்கின்றனர். நான்காவதாக பிறந்தவள் உலகை ஆள வேண்டும் என்று உலகளந்தாள் என்று பெயர் வைத்தாள். இவளை துலுக்கானத்தம்மன் என்றும் அழைக்கின்றனர். ஐந்தாவதாக பிறந்ததால் அவளுக்கு அரியநாச்சி என்று பெயர் வைத்தாள். இவளே பின்னர் நாகாத்தம்மன் மற்றும் நாகவல்லி என்றும் அழைக்கப்படுகிறாள். ஆறாவதாக பிறந்ததால் அவளுக்கு செண்பகவல்லி என்றும், இவளே பின்னர் போர் வீரர்களின் தெய்வம் என்பதால் படைவீட்டம்மன் என்றும் அழைக்கப்படுகிறாள். ஏழாவதாக பிறந்தவள் சாந்தமாக இருந்ததால் அவளுக்கு சந்தனமாரி என்று பெயர் வைத்தாள். இவள் தலைமுடி சடையுடன் இருப்பதால் இவள் சடைமாரி, ஆகாசமாரி என அழைக்கப்பட்டாள். எட்டாவதாக கருத்த மேனியாக பிறந்ததால் அவளுக்கு காந்தாரி என பெயரிட்டாள். நாகலோகத்தில் நாகக்கன்னி அந்த எட்டு பெண் பிள்ளைகளையும் அன்புடன் வளர்த்து வந்தாள். அவர்கள் பருவமடைந்து கன்னியர்கள் ஆனபோது ஒரு நாள் தங்கள் தாயிடம், அம்மா, எங்கள் முகமும் உங்கள் முகமும் ஏன் வேறுபட்டு உள்ளன? நாங்கள் ஏன் உங்களைப் போல் பிறக்கவில்லை என்று கேட்டனர். அவள், இது அனைத்தும் சிவபெருமானின் செயல் என்று பதில் கூறினாள். உடனே அந்த அஷ்டகாளிகள் கோபத்துடன், நாங்கள் ஏன் மனித பெண்களாக பிறந்தோம்? இந்த நாகலோகத்தில் மனித பிறப்பெடுத்து என்ன பயனை பெறப்போகிறோம் என்று கேள்வி எழுப்பினர். அவர்கள் அனைவரும் ஒன்றாகச் சேர்ந்து, இதை சிவபெருமானிடமே கேட்போம் என்று தீர்மானித்தனர். அவர்கள் எட்டு பேரும் ஒரு சிவலிங்கத்தை ஸ்தாபித்து சிவனை நோக்கி கடும் தவம் புரிந்தனர். அவர்களது தவத்தின் தீவிரம் அகிலத்தை நடுங்கச் செய்தது. அவர்களின் தவத்தைக் கண்ட சிவன் அவர்கள் முன் தோன்றினார். அஷ்டகாளிகள் தங்கள் பிறப்பின் ரகசியத்தை கேட்க சிவன் அமைதியாக பதில் கூறினார். மகேந்திரகிரி பர்வதத்தை ஆண்டு வரும் மகிஷாசுரனை வதம் செய்யவே நீங்கள் படைக்கப்பட்டீர்கள். நீங்கள் அனைவரும் எனது தேவியின் சக்தியின் வடிவங்கள் என்றார். இதைக் கேட்டதும் அஷ்டகாளிகளில் மூத்தவளான முத்தாரம்மன், நீங்கள் கேட்டுக்கொண்டதால் நாங்கள் மகிஷாசுரனை அழிப்போம். ஆனால் மகிஷாசுரனை அழித்தபின் எங்கள் எட்டு பேரையும் நீங்கள் மணமுடிக்க வேண்டும் என்று ஒரு நிபந்தனை விதித்தாள். சிவனும் அதை ஏற்றுக்கொண்டார். மேலும் மகிஷாசுரனை அழிப்பதற்கு தேவையான அனைத்து வரங்களையும் அவர்களுக்கு கொடுத்தார். இந்த வரங்களை பெற்ற அஷ்டகாளிகள் மகிஷனை அழிக்க தயாராகினர். சிவபெருமானின் ஆணைப்படி அஷ்டகாளிகள் மகேந்திரகிரி பர்வதமலைக்கு விரைந்தனர். அங்கே மகிஷாசுரனை எதிர்கொண்டனர். மகிஷாசுரன் தன் கோரமான பலத்தால் அஷ்டகாளிகளை ஒருவனாக நின்று தாக்கினான். ஆனால் அஷ்டகாளிகள் தனித்தனியாக நின்று போர் புரிந்தால் அவனது பலம் அதிகமாக இருக்கும் என்பதை உணர்ந்தனர். அவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து தங்கள் சக்திகளை ஒருமுகப்படுத்தி ஒரே உருவமாக மாறினர். அந்த சக்தி வாய்ந்த ரூபம்தான் சாமுண்டீஸ்வரி.
சாமுண்டீஸ்வரியாக மாறிய பிறகு மகிஷாசுரனுக்கும் அவளுக்கும் இடையே பயங்கரமான போர் மூண்டது. சாமுண்டீஸ்வரியின் ஒவ்வொரு அசைவும் அண்ட சராசரத்தையே நடுங்க வைத்தது. இறுதியில் சாமுண்டீஸ்வரி தனது சூலத்தால் மகிஷாசுரனை குத்தி வீழ்த்தினாள். தான் இறக்கப் போகிறோம் என்பதை உணர்ந்த மகிஷாசுரன், தாயே, என்னை மன்னித்து விடுங்கள். நான் வாழ்ந்த காலத்தில் அசுரர் குலத்தின் அரசனாக இருந்தேன். இனி கானகத்தில் வாழும் உயிரினங்களின் அரசனான சிங்கமாக மாறி உங்களை சுமக்கும் பாக்கியத்தை தந்தருள வேண்டும் என்று வேண்டினான். ஆங்கார ரூபிணியாக இருந்த அன்னை சாமுண்டீஸ்வரி மகிஷாசுரனின் இறுதி வேண்டுதலை கேட்டு கருணை கொண்டு சாந்த ரூபிணியாக மாறினாள். அவள் மகிஷாசுரனை மன்னித்து அவனை ஒரு சிங்கமாக மாற்றி தனது வாகனமாக ஏற்றுக்கொண்டாள். அன்றிலிருந்து அஷ்டகாளிகள் எட்டு பேரும் ஒரு சேர நின்ற கோலத்தில் மகிஷாசுரமர்த்தினி என்ற நாமத்தில் அழைக்கப்பட்டாள். தேவி மகிஷாசுரமர்த்தினி அமர்ந்த இடம்தான் குலசேகரப்பட்டினம். மகிஷாசுரனை வதம் செய்த பிறகு சிவபெருமான் தங்களை மணமுடிக்க வேண்டும் என்று அவர் கொடுத்த வாக்கை நிறைவேற்ற அஷ்டகாளிகள் கைலாயம் நோக்கி புறப்பட்டனர். இதை அறிந்த சிவபெருமான் நந்திதேவரை அழைத்து ஒரு ரகசியத்தை கூறினார். அதன்படி நந்திதேவர் எட்டு வண்டுகளை பிடித்து எட்டு குழந்தைகளாக மாற்றி அஷ்டகாளிகள் வரும் வழியில் படுக்க வைத்தார். குழந்தைகளின் அழுகுரல் கேட்ட அஷ்டகாளிகள் ஆளுக்கு ஒரு குழந்தையை கையில் எடுத்துக்கொண்டு கைலாயம் சென்றனர். அங்கே சிவபெருமானிடம், நீங்கள் சொன்னபடி எங்களை மணமுடிக்க வேண்டும் என்று கூறினர். சிவன் சிரித்தபடி, நான் சொன்னது உண்மைதான். ஆனால் நீங்கள் கன்னியர்களாக வரவில்லையே, கையில் குழந்தைகளுடன் அல்லவா வந்திருக்கிறீர்கள் என்றார். சிவன், நீங்கள் பூலோகம் சென்று மனித உயிர்களை காக்க வேண்டும். உங்களுக்கு எல்லா வரங்களையும் நான் தருகிறேன் என்றார். வரங்களைப் பெற்ற அஷ்டகாளிகள் பூலோகம் புறப்பட்டனர். அப்போது முத்தாரம்மன் மட்டும் சிவனிடம் தனியாக ஒரு வரம் கேட்டாள். தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். ஆனால் தங்கள் தவறை உணர்ந்த பிறகு மன்னிக்கப்பட வேண்டும். அதற்காக எனக்கு முத்து வரம் வேண்டும் என்றாள். சிவன் நூற்று எட்டு முத்துக்களை உருவாக்கி அதை ஒரு ஓலைப் பெட்டியில் வைத்து முத்தாரம்மனிடம் கொடுத்தார். இந்த முத்துக்கள் சக்தி வாய்ந்தவையா என்று முத்தாரம்மன் கேட்டாள். நிச்சயமாக என்றார் சிவன். அப்படியானால் உங்களிடமே சோதித்துப் பார்க்கட்டுமா என்று கேட்டாள் அன்னை. சிவனும் புன்னகையுடன் அதற்கு சம்மதித்தார். பெட்டியிலிருந்து முத்துக்களை எடுத்து சிவன் மேல் வீசினாள் முத்தாரம்மன். முத்துக்கள் பட்ட இடங்களில் எல்லாம் வலி தாங்க முடியாமல் சிவன் வேதனைப்பட்டார். இதை பார்த்த பார்வதி அண்ணன் மகாவிஷ்ணுவிடம் சென்று முறையிட்டாள். மகாவிஷ்ணு, நீ போட்டதை நீயேதான் இறக்க வேண்டும் என்று முத்தாரம்மனிடம் கூறினார்.
எப்படி என்று முத்தாரம்மன் கேட்க அதற்கான வழிமுறையை மகாவிஷ்ணு சொல்லிக் கொடுத்தார். அதன்படி ஒரு தலைவாழை இலையை விரித்து அதன் மேல் சிவபெருமானை படுக்க வைத்து சக்தியின் சூலாயுதத்தால் தோன்றிய வேப்ப மரத்தின் இலைகளை பயன்படுத்தி முத்துக்களை இறக்கினாள் முத்தாரம்மன். சிவபெருமானாலேயே முத்துக்களின் வலியை தாங்க முடியவில்லை. மனித உயிர்கள் இதை எப்படி தாங்கிக் கொள்வார்கள் என்று கருதிய மகாவிஷ்ணு அந்த முத்துக்களை வாங்கி ஒரு கொப்பரையில் போட்டு வறுத்து அவற்றின் வீரியத்தை குறைத்து மீண்டும் முத்தாரம்மனிடம் கொடுத்தார். முத்துவரம் மற்றும் தீராத நோய்களை திருநீற்றால் தீர்க்கும் வரம் ஆகியவற்றை பெற்ற முத்தாரம்மன் முத்துமாரி என்றும் அழைக்கப்பட்டாள். அஷ்டகாளிகள் அங்கிருந்து பூலோகம் புறப்பட்டனர். கையில் இருந்த எட்டு குழந்தைகளையும் ஒன்றாக இணைத்து அதற்கு வைரவன் என்று பெயரிட்டனர். கைலாயத்திலிருந்து புறப்பட்ட அவர்கள் பூலோகத்தின் சொர்க்கபுரியான பொதிகை மலைக்கு வந்தனர். அஷ்டகாளிகளில் மூத்தவளான முத்தாரம்மன் தான் இவ்வுலகிற்கு வந்ததை எல்லோரும் அறிய வேண்டும் என நினைத்தாள். பொதிகை மலை தாண்டி நெல்லைக்கு வந்து அழகான குலசேகரப்பட்டினம் கடற்கரை ஓரத்தை கண்டாள். அந்த இடம் அவளுக்கு மிகவும் பிடித்துவிட்டது. உடனே அந்த பகுதி மக்களுக்கு அவள் வந்தது தெரிய வேண்டும் என நினைத்த அம்மன் அந்த பகுதி செல்வந்தரான ஐயாதுரை கவிராயரின் மனைவியின் நாக்கில் ஒரு முத்து தோன்றியது. அவளால் பேச முடியவில்லை. சிறிது நேரத்தில் அவளது உடல் முழுவதும் முத்துக்கள் போல படர்ந்து அம்மை நோயால் பாதிக்கப்பட்டாள். ஐயாதுரை கவிராயர் பயந்து போனார். அன்றிரவு முத்தாரம்மன் அவரது கனவில் தோன்றி, நான் யார் என்பதை நீ அறிந்து கொள். எனக்கு கோவில் கட்டி வழிபட்டால் உன் மனைவிக்கு வந்த நோய் குணமாகும். இனிவரும் காலம் உங்களுக்கு வளமாக அமையும் என்று கூறினாள். ஐயாதுரை கவிராயர் முத்தாரம்மனிடம், தாயே, உங்கள் விருப்பப்படி கோவில் கட்டுகிறேன் என்று உறுதியளித்தார். அதற்கு முத்தாரம்மன், தற்போது நான் இருக்கும் இடத்தை உனக்கு காட்டுகிறேன். அங்கு ஒரு வேப்பஞ்செடி முளைத்திருக்கும். அதை ஒரு நாகம் சுற்றி நிற்கும். நாளை காலை சூரிய உதயத்தின் போது இது நடக்கும். அந்த இடத்தில் எனக்கு கோவில் கட்டு என்று கூறினாள். ஐயாதுரை கவிராயர் பண்ணை வீட்டுக்காரர்களுடன் அந்த இடத்தை தேடிச் சென்றார். அங்கே அன்னை கனவில் சொன்னது போலவே ஒரு வேப்பஞ்செடியை நல்ல பாம்பு ஒன்று சுற்றி நின்றது. அந்த இடத்தில் ஐயாதுரை கவிராயர் அந்த ஊர் மக்கள் இணைந்து முத்தாரம்மனுக்கு கோவில் கட்டினர். அந்த கோவிலில் மூலவர் முத்தாரம்மன் அமர்ந்த கோலத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறாள். இங்கிருந்துதான் அன்னை முத்தாரம்மன் பல ஊர்களுக்குச் சென்று தனது திருவிளையாடல்களை நிகழ்த்தி பல கோவில்களில் குடிகொண்டாள். முத்தாரம்மன் முழு கதை அடுத்த வீடியோவில் பதிவிடப்படும். உறவுகளே, தென் மாவட்டங்களில் முத்தாரம்மன் என்ற பெயர்களில் வழிபடப்படும் அன்னை முத்துமாரி, வேம்புலி அம்மன், கோலவிழி அம்மன், ஆயிரம் கண்ணுடையாள் போன்ற பல்வேறு பெயர்களிலும் அழைக்கப்படுகிறாள். அஷ்டகாளிகளில் இரண்டாவதாக பிறந்தவள் மாகாளி. முருகப்பெருமான் திருச்சீரலைவாயில் திருச்செந்தூர் சூரபத்மனை வதம் செய்தபோது சூரபத்மனின் ரத்தம் தரையில் விழுந்தால் அது ஆயிரக்கணக்கான அசுரர்களாக மீண்டும் உருவாகும் என்ற நிலை இருந்தது.
அந்தச் சமயத்தில் வீரமாகாளி அங்கு தோன்றி சூரபத்மனின் ரத்தம் நிலத்தில் விழாமல் அதனை முழுவதுமாக பருகி முருகனுக்கு உதவி புரிந்தாள். இதனால் இவள் வீரமாகாளி என்று அழைக்கப்பட்டாள். திருச்செந்தூரிலிருந்து பொதிகை மலைக்கு திரும்பும் வழியில் வீரமாகாளிக்கு வீரைவளநாடு குலசேகரப்பட்டினம் என்ற இடத்தில் உள்ள கடற்கரை சோலை மிகவும் பிடித்திருந்தது. அதனால் அங்கேயே தங்கிவிட்டாள். இந்த கோவில் திருச்செந்தூரிலிருந்து பதினொன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள குலசேகரப்பட்டினத்தில் அமைந்துள்ளது. இன்னும் இந்த மாதிரி நம்முடைய தெய்வங்களோட வரலாற்றை அல்லது நம் பண்டைய கோவில்களின் தலபுராணங்களை சினிமாட்டிக் ஸ்டோரி அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை அல்லது உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். உங்களோட சப்போர்ட் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியும், இந்த வீடியோக்கு லைக் பண்ணியும், கமெண்ட் பண்ணியும், இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணியும் தெரியப்படுத்துங்க. உங்க பாராட்டுகளை எனக்கு தெரியப்படுத்தலாம். PuranaKathaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து எந்த தெய்வத்தின் வரலாறு வேண்டும் என்று மறக்காமல் கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு போங்க.